அன்பானவர்களே, நலமாயிருப்பீர்கள் என்று கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே விசுவாசிக்கிறேன். தேவனோடு சஞ்சரிப்போம் என்கிற இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். மத்தேயு சுவிசேஷம் 10வது அதிகாரம் 47, 48 வசனங்களிலிருந்து ஒரு சின்ன செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பர்திமேயு என்னும் குருடன் எரிகோவை விட்டு இயேசு புறப்படுகையில் அதை அறிந்து, இயேசுவே தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று கூப்பிடத் தொடங்கினான். அவனை பேசாதிருக்க அதட்டினார்கள். அவனோ, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என முன்னிலும் அதிகமாக கூப்பிட்டான். அவன் ஒரு பிறவி குருடன். அவனுக்கு நன்மை செய்கிறவரிடத்திலே இருந்து நன்மை தேவை. அதாவது பார்வையை கொடுக்கிறவரிடத்திலே இருந்து நன்மையை பெற அவன் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறான். எரிகோவின் வழியாக அவர் கடந்து போகிறார் என்பதை அறிந்து அவன் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறான். அப்படி கூப்பிடும்போது அங்கே இருக்கிறவர்கள் அவனை பார்த்து, சத்தம் போடாத, அவரை கூப்பிடாத. இன்னும் சிலர் சொல்லியிருப்பாங்க, ஆமா உன்ன மாதிரி பிச்சைக்காரனை தான் அவர் தேடி வாராரு, அப்படியெல்லாம் சொல்லியிருக்கலாம். அவனை அதட்டினார்கள், சத்தம் போடாதன்னு. ஆனா வசனம் சொல்லுது, அதட்டின பிறகு அவன் முன்னிலும் அதிகமாய் கூப்பிட்டான். முன்னிலும் அதிகமாய் கூப்பிட்டான். அன்பானவர்களே, ஆண்டவரை தேட ஆரம்பிக்கும் போது, ஆண்டவரை கூப்பிட ஆரம்பிக்கும் போது, ஆண்டவரை நெருங்க ஆரம்பிக்கும் போது நமக்கு 1000 தடைகள் நமக்கு முன்பாக கடந்து வரத்தான் செய்யும். 1000 தடைகள் நமக்கு முன்பாக கடந்து வந்தாலும் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் உடனே தடை வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு நாம் அப்படியே அதோட நின்று விடக்கூடாது. வாகனம் போகுது, ஸ்பீட் பிரேக்கர்லாம் அங்க போட்டிருக்காங்க பாருங்க, ரோட்ல பெரிய பெரிய ஹம்பெல்லாம் போட்டு வச்சிருக்கிறாங்க. அதுல போன உடனே அப்பா ஸ்பீட் பிரேக்கர், ஆகையினால் இதோடு நின்றுவோன்னு சொல்லிட்டு நிக்க முடியுமா? இல்லை, அதை தாண்டி போய்தான் ஆகணும். வேகத்தை குறைப்பதற்கு அது முயற்சி செய்தாலும் அதையும் தாண்டி தொடர்ந்து போக வேண்டிய அந்த இடத்துக்கு எப்படி ஒரு வாகனம் கடந்து போகிறதோ அதே போல இந்த பர்திமேயு குருடன் பாருங்க, அவன் தனக்குன்னு ஒரு டெஸ்டினேஷன், ஒரு இலக்கை வைத்திருந்தான். எந்த விதத்திலாகிலும் இந்த கண்களுக்கு பார்வையை நாம் பெறணும்னு சொல்லி தடை பண்றாங்க. ஆனாலும் உடனே தடையை கண்ட உடனே அவன் சோர்ந்து போகவில்லை. முன்னிலும் அதிகமாய் அவன் கூப்பிடுகிறான். இயேசு கிறிஸ்து பாருங்க நின்னுட்டாரு, அவனை கூப்பிட்டாரு, உனக்கு நான் என்ன செய்யணும்னு கேட்டாரு. அடுத்தது பாத்தீங்கன்னா, போ உனக்கு சோமாயிருச்சுன்னு சொல்லி அவன் விசுவாசத்தை பார்த்து அவனுடைய கண்களுக்கு பார்வையும் ஆண்டவர் கட்டளை இட்டு விட்டார். இவங்கெல்லாம் தடை பண்றாங்கன்னு சொல்லிட்டு வாயை மூடி இருந்தா இயேசு நின்றுருப்பாரா? அவன் இயேசு கிறிஸ்து பக்கத்துல போயிருப்பானா? இயேசு இவனோடு பேச, இவன் இயேசுவோடு பேச வாய்ப்பு கிடைச்சிருக்குமா? வாழ்நாள் முழுவதும் குருடனா தானே இருந்திருப்பான். அன்பானவர்களே, தடை நமக்கு முன்பாக இருக்கத்தான் செய்யும். முன்பு இருந்ததை விட அதிகமாய் ஆண்டவரை தேடணும். முன்பு இருந்ததை விட அதிகமாய் ஆண்டவரை நோக்கி கூப்பிடணும். முன்பு இருந்ததை விட அதிகமாய் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கணும், துதிக்கணும். வாக்குத்தத்தத்தின் தேசத்துக்கு போறாங்கல்ல, எரிகோ ஒரு பெரிய தடையாக வந்ததே, உடனே அந்த இடத்திலேயே நின்னுட்டாங்களா? இல்லையே. 6 முறை சுத்திட்டோம், ஒன்னும் நடக்கல, சரி திரும்ப எகிப்துக்கு போவோம்னு சொல்லி நினைக்க முடியுமா? இல்ல. 6 நாளை விட 7வது நாள் பயங்கர ஆர்ப்பரிப்போடு கூட, இதுவரைக்கும் இல்லாத அளவு ஆர்ப்பரிச்சாங்கல்ல, தடை உடைஞ்சே போச்சே. ஆகையினால் தடை இருக்கிறது என்பதற்காக சோர்ந்து போகக்கூடாது. முன்பு இருந்ததை விட எல்லாவற்றிலும் ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம பெருகி கொண்டே இருக்கணும், முன்பு இருந்ததை விட. அப்படி நீங்க பெருகி பாருங்க, நிச்சயமாகவே தடை தானாக உடையும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். God bless. மகா இரக்கமுள்ள ஆண்டவரே, எங்கள் பரிசுத்த தகப்பனே, உங்க வார்த்தைகளை கேட்க நீர் கொடுத்த கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அந்த தடை, இந்த தடை, பல்வேறு விதமான போராட்டங்கள் என்று சொல்லி அடைய வேண்டிய லக்கை அடையாதபடிக்கு பாதியிலேயே நிறுத்தி போட்ட ஆவிக்குரிய ஓட்டம் இன்றைக்கு உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே புதுப்பிக்கப்படுவதாக. ஆண்டவரே, இந்த தடைகளுக்கு முன்பை விட தடைகள் வந்த பிறகு அதிகமாய் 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 பர்திமேயு குருடனை போல ஆண்டவரே, எரிகோ கோட்டையை சுற்றிலும் ஆர்ப்பரித்த இஸ்ரேல் ஜனங்களைப் போல உங்க பிள்ளைகள் முன்பு இருந்ததை விட அதிகமாய் கர்த்தரை தேட, துதிக்க, தேவ நாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தர் உதவி செய்யும். தடைகள் நிச்சயமாய் நீங்கும். ஆண்டவர் பக்கமாய் நான் போவேன், நன்மையை பெறுவேன் என்று சொல்லி உங்க பிள்ளைகள் தடைகளை தாண்டி ஜீவிக்க கர்த்தர் உதவி செய்யும், மேற்கொள்ள உதவி செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன். உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன்.